வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பா பார்க்கலாம். இப்போ வந்து நான் தோசை சுட்டுட்டு தக்காளி தொக்கு தான் வைக்க போகிறேன். தேங்காய் அரைச்சி அதில் ஊற்ற போகிறேன். அதுதான் இன்றைக்கி நைட்டுக்கு நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சில அரைச்சிக்க போகிறோம். இதெல்லாம் அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெங்காயம் கட் அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி அரைச்சிக்கணும். நம்ம ரொம்ப நைஸாலாம் அரைக்கல, கொஞ்சம் தொக்கு தொக்காவே அரைச்சிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். போகிறோம் நம்ம தக்காளி அரைக்க போகிறோம். இப்போ தக்காளியும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் நம்ம அரைச்சிருக்கிறோம். ரொம்ப நைஸாலாம் அரைக்கல, இந்த அளவுக்கு தான் நம்ம அரைச்சிருக்கிறோம். இப்படி அரைச்சா தான் தக்காளி சட்னி வச்சா நல்லா டேஸ்ட் வரும், நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ வந்து நம்ம ப தேங்காய் தான் இப்போ அரைக்க போகிறோம். அரைக்கலாம், தேங்காய் அரைக்கலாம். கொஞ்சம் தேங்காய் தான் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி. முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சோம்பு, சீரகம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, போட்டுடலாம். வந்து அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி இதை தனித்தனியாக வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு, கருவேப்பிலை போட போகிறோம்.
வெங்காயம் வதங்கிடுச்சு.
வெங்காயம் வதங்கிடுச்சு. பூண்டு, கருவேப்பிலை, பூண்டு உரிக்காமே போட்டுடுறேன். அது ரொம்ப சின்ன பூண்டாக இருக்குது, பூண்டு உரிக்க முடியல. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சு தக்காளி ஊற்றிக்கலாம். நிறைய தான் இது. இந்த அளவுக்கு கல் உப்பு கல் உப்பு போட்டுக்கிறோம். தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா பார்க்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கிறோம்.
இப்போ வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாம். ம் மாவு உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ குழம்பு ரெடி ஆனதும் தோசை தான் ஊற்ற போகிறேன். ஊற்றணும், தோசை தான் ஊற்றணும். இப்போ மாவு உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கிறீங்க? அப்போ நாங்கள் நாங்கள் நல்லா இருக்கிறோம். நாங்கள் இதை தான் இப்போ சாப்பிட போகிறோம். முட்டை தோசைலாம் இன்றைக்கி ஊற்றலை, முட்டை இல்லை, அதனால் வெறும் தோசை, தேங்காய் அரைச்சி ஊற்றின தக்காளி சட்னி, அது ரெண்டு தான். மதியம் வச்ச சாம்பார் கொஞ்சம் இருக்குது, அதையும் கொஞ்சம் கூட சேர்த்து சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடலாம். குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த தேங்காவை சேர்த்துக்கிறோம்.
என்ன தேங்கா?
அரைச்சி வச்சுருந்த தேங்காய் சேர்த்துக்கிறோம்.
ம்.
சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கிறோம்.
நல்ல வாசனை.
செமையாக இருக்கும் குழம்பு.
ம்.
அதுவும் வந்து தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றி இது மாதிரி குழம்பு வச்சு தோசை ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கொதிச்சு வரட்டும் கொஞ்சம்.
ம்.
குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இறக்கி வச்சிடலாம்.
ம்.
ஆ
ம்.
இறக்கி வச்சுட்டு இப்போ வந்து தோசை தோசை சுடணும். இப்போ வந்து தோசை ஊற்ற போகிறோம். ஊற்றலாமா? நாங்கள் ஊற்றலாம். இப்போ அதுக்கு எண்ணெய் ஊற்ற போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்ற போகிறோம். இருவரா அது மடிச்சிடலாம்.
ம் குழம்பு தோசை நல்லா நல்லா முருவலான தோசை, நிறைய எண்ணெய் ஊற்றி சுட்டுருக்கிறேன். இது வந்து க தேங்காய் அரைச்சி ஊற்றின தக்காளி சட்னி எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். உங்களுக்கும் வேணும்னா இதே மாதிரி நீங்களும் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். தக்காளி சட்னி அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது மாதிரி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோ பார்த்துருந்ததுக்கு ரொம்ப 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 thanks. நன்றி, வணக்கம், பாய்.